மாடு பிடிச்சுப்பார். சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடுயா. தலைவர் கொண்டாண்ட சிங்கப்பூர் வாழ் நண்பன் துறை மாடு. டை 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 சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். டை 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 தம்பி வாழ தம்பி. சூப்பர்யா. ஆச்சரா super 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 super. Pudugai பயமறியா தம்பிகள் செல்லப்பிள்ளை துறை மாடு. கரிகாலன் மாடு மாடு வெடி பெற்றதா தம்பி விட்டுருங்க. ராமன் கொம்பன் என்கின்ற ராமன் மாடு. சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டாடிங்கயா.
அண்ணே மாட்டை கூட்டிட்டு போகிற. சூப்பர்யா. அச்சரா சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. டை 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 சூப்பர்யா. அச்சரா கேடி வெளிநாள் செல்லுமியா, கேடி வெளிநாள் செல்லுமியா. சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் லாங்ல இருந்து வரும், கொஞ்ச நேரம் உள்ள நின்றுச்சு மாடு. வர்ற மாடு
ஏய் மாட்டை மாட்டை ஓட்டு.
வர்ற மாடு மலைய கோயில் சுப்ப
என்ன ஓரமாதியா? மாடு நீ பிடிக்காதியா? மாடு நீ பிடிக்காத, பிடிக்காதா? ஏய் மாட்டுக்கார ஓரமா நின்னு.
பாக்குடி வடிவேலு பிரஸ் மாடு. சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான மாடுயா. சூப்பர்யா. அச்சரா ஒரு ஆள் புடி. Tie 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 super super super. அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. சிரிச்சுக்கிட்டே புடிச்சிட்டே தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். கரையாம்பட்டி நல்ல சாம இந்த மாடு. சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடுயா. அருமை கொம்பு மாடு. ஒரு ஆள் பிடித்தது. டை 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 சூப்பர்யா. சூப்பர் சூப்பர். ஆச்சரா சூப்பர் சூப்பர். ஜல்லிக்கட்டு நாயகன் கோபுர சார் அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு.
ஏ மாடு வருது, மாடு வருது.
அழகா சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாடி வாசல் வாங்க தம்பி.
எல்லாத்தையும் வச்சுட்டு சும்மா ஓட்டிட்டு போப்பேன்.
தம்பி பேருக்காட்டில் இருக்க வந்தீங்களா? பேச்சு மாத்திடுவோம். வாடி வாசல் வாங்க, பேச்சு மாத்திடுவோம். வாடி வாசலுக்கு வாங்க.
ஏய் உன் மாட்டை நீயே ஓட்டிட்டு போ.
ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி. மதுரை மாவட்டம் புறநகர் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அவனியாபுரம் ஏ கே கதிரேசன் மாடு. திருச்சூப்பார். தம்பி தம்பி இருங்க, வெளியே போங்க, வெளியில போங்க.
நான் வெளியே போறீங்களா இல்லையா?
ஒரு ஆள் எங்களை நாங்க விழா கமிட்டி சொல்றோம் தம்பி, நீங்க வெளில போங்க தம்பி, வெளியே போங்க தம்பி. சிண்டா தாண்டி போங்க தம்பி,
மாட்டை ஓட்டுமா, மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
சிண்டா தாண்டி போங்க தம்பி. சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. சூப்பர்யா. அருமை வருதியா. பிடிச்சுப்பார். மதுரை மாடு. சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர். ஆச்சரா சூப்பர். அருமையான மாடு. ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா சூப்பர். அருமையான மாடு, அருமையான முயற்சி. யாருக்கும் பரிசு இல்லை. மாடு.
தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. அழகா சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி. ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் குமார் சார் அந்த மாடு. டை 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 சூப்பர்யா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. ராமுயா ராமு, ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி.
ராமா ராமா
அருமையான மாடு, சூப்பர்யா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. விட்டாகி தம்பி, விட்டாகி தம்பி, புடிச்சுக்க தம்பி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாறுபடி வீர சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி எட்டு இருக்கிறாங்க.
சூப்பர்யா, ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி எட்டு
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர் முயற்சி தம்பி. விட்டா தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி. கால பின்னாடி தம்பி, சூப்பர்யா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு காட்டு கீழப்பட்டி மாடுப்பா, சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி. அழகா சூப்பர்யா, அருமையான மாடுயா, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்யா.
தம்பி மாட்டு மாட்டு தம்பி
அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி மாட்டு கட்சிக்கார புள்ள
வர்ற மாடு கரையாம்பட்டி செந்தில்குமார் கோவை கோவில் மாடு. ஒரு ஆள் படி. அருமையான மாடு, சூப்பர்யா. டை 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 சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்கார
சூப்பர்யா தம்பி. வீரர் வாழ்த்துக்கள். கொண்டு பிடிச்சிட்டே போக கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மகன் சுப்பிரமணிய சர்வா அந்த மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பா, சூப்பர்யா, அருமையான மாடுயா, மாடு வெற்றி பெற்றது. சாமி யாரா வந்த மாடு? செல்வ மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது. காப்புக்குடி முருகன் மாடுப்பா, சூப்பர் மாடு. மாரிசாமியின் மணி சுதா மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு முள்ளுப்பட்டி சரவணன் வீட்டுக்கு வந்த மாடு, சூப்பர் மாடு தம்பி. டை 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 சூப்பர்யா. ஆச்சா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா, சூப்பர் மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, சூப்பர்.
உன்னாலேயே மாடு புடி வருது.
இது யார் மாடுனே? முள்ளிப்பட்டி
டை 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 டை
சூப்பர்யா, ஆச்சா, சூப்பர் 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 சூப்பர். Kovai Divya Anand Siva மாடுப்பா. ஆறு பேர் அமரன் பா.
ரொம்ப பிடிக்காதப்பா.
சூப்பர். கேடிபிஎல் குணாவின் தாதா குட்டை தாதா சூப்பர்யா. அடடா, தாதா குட்டை மீனாட்சி கமுகை பெருசு மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. டிவிஎஸ் சின்ன தனலட்சுமி சர்வ மாடு, திண்டுக்கல் சூப்பர் மாடு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு தம்பி சூப்பர் மாடு, டை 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 சூப்பர்யா. எப்ப தம்பி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
செயலாளர் சர்வா வந்த மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இந்த ஊரக பிரிவு ஸ்டேஜ்ல ஊரக பிரிவு நிக்காதீங்க
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் ஆச்சா, சூப்பர் சூப்பர் தம்பி, கருதை பிடிக்கிற தம்பி. அருமையான மாடு, மாடு பூசாரி சின்ன சாமி மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கா தம்பி, தம்பி பச்சை தம்பி
தம்பி, தள்ளி நில்லு தம்பி.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு பிடிக்கல் திருப்தி இல்லை, மாடு வெற்றி பெற்றது. வாரியாசு வந்து திருப்தி அடைஞ்சு கேபிஎஸ் மாடுப்பா. பரட்டை சூப்பர்யா, பரட்டை சரியான உதவியோடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்று கோவில் மாடு, சுப்பிரமணியப்பட்டி மாடு மாடு, முனியன் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு திரும்பி வருதுப்பா.
சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இருப்பா, கயிறு போடு, கயிறு போடு.
பட்டம் சீரா ஆகாச கருப்பர் சாமி கோவில் மாடு, ராமு பாய்ஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
பிடிக்க போறேன்,
சூப்பர்யா, சூப்பர் அருமையான மாடு, மாடு முள்ளுப்பட்டி மாணிக்க சார்பா வந்த மாடு, சிறுகுடி பூசாரிப்பட்டி பொன்னன் பெரிய கருப்பு கோயில் மாடு, மாறுபடி வீர வெற்றிசாமி சார்பா வந்த மாடு, கேரி சின்ன பையன் சூப்பர் மாடு, மாடு வெற்றி.
யாரையும் பிடிக்க விடாத.
வர்ற மாடு நகரப்பட்டி முப்புலியின் ஆனந்த் மாடு, எம்ஜிஆர் மேசங்க நாட்டை சேர்ந்த மண்டையூர் வங்கிராம் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி இதுக்கு நீங்க தள்ளி சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், தொண்ணூறு டி ஷர்ட் வெளியே போடா.
வா தம்பி. ஒடுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வ மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. யார் மாடுல? அருமையான மாடு, மாடு சூப்பர்யா, அருமையான மாடு.
ஸ்டேஜ் கீழே நூறு பேர் நிக்கிறாங்க.
தம்பி பயிர் அவுக்கல தம்பி, விட்டுருக்க தம்பி, யாருக்குமே பரிசு தம்பி, விட்டுருங்க தம்பி.
திரும்ப மாடு திருப்பு.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் தம்பி, காலை பின்னாடியே தம்பி, அருமையான முயற்சி, நல்லா பிடிச்சிக்க தம்பி, நல்லா பிடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. கிடாரி மாடு சூப்பர்யா, மாடு கயரோட போயிருச்சு, யாருக்கும் கருவோடு கனி ஆண்டி வீட்டுக்கு வந்த மாடு, கொன்னையம்பட்டி கங்காளி ராசு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எப்படி வீரர் பிடிக்கிறா? நீங்க ஏன் பிடிக்கிறீங்க?
சென்னை வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு, கிழவாய்ப்பட்டி ஐயா கண்ண மாடு, தம்பி பொடிகள் திட்டி சூப்பர் மாடியா, அர்ச்சனா சூப்பர், அருமையான முயற்சி, மாடு வெற்றி. சூப்பர் பெருமாள் மாடு, வத்தம்பட்டி ஆண்டிக்காளி மாடுப்பா. சூப்பர் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்பா. யார் சூப்பர், யார் மாடுன?
டீஷர்ட் நூறு யாருப்பா?
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சென்னை முடி விஸ்வநாத மாடு super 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 Akshara சூப்பர்யா, அச்சரா super super அருமையான மாடு, அருமையான முயற்சி, மாடுபடி வீடு வெற்றி பெற்றார். மாட்டின் பெயர் ஒச்சு, மாட்டின் பெயர் ஒச்சாப்பா. ஒரு ஆள் படி சூப்பர்யா தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, தம்பி ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி தம்பி, சூப்பர்யா தம்பி, ஒரு ஆள் பிடிக்காத ஒண்ணு சூப்பர் சூப்பர் மாடுபடி வீடு வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற மாடு தேடி மலம்பட்டி சோலைப்பன் பூசாரி மாடு, செம்முடி பானுமதி தங்க மாடு, சூரா மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுவாங்கல்ல தம்பி, வெளில போய் சொல்லுப்பா.
சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரா மாடுப்பா, தூரங்குறிச்சி கலாராணி வீரா மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போய் சொல்லு.
சூப்பர்யா, அச்சரா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி மாடு மாடு பாத்துக்க.
சூப்பர்யா தம்பி, கண்ணுக்குட்டி விட்டு தம்பி. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சிறுமுகூர் இபி செல்வ மாடு. சூப்பர்யா, அச்சரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு, மாட்டின் பேர் அழகர். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கூடலூர் ராமன் மாடு, மணி மாடு. சூப்பர்யா, அச்சரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர் தம்பி, சூப்பர்யா, அச்சரா மாடுபிடி சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு நிக்குது, புடிங்க தம்பி. சூப்பர் மாடியா, அச்சரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த சிங்க தமிழ கூட்டியாயா, உண்மையிலே அருமையான வீரர். நூத்தி முப்பத்தி
புரியுதா? மாட்டுக்காரர் வெளில நின்னுப்பா.
ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அச்சரா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, சூப்பர், அருமையான மாடு. மாடு குடாவின் ஏட்டவன். சூப்பர்யா, அச்சரா சூப்பர்யா தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி, சூப்பர் தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, அருமையான மாடு இல்லை, நீங்க புடி தம்பி, தம்பி புடிங்க தம்பி. ஆஹா ஆஹா, சூப்பர் மாடு நடந்தே போகுது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு காட்டு வீடு கனி. சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு உடையாம்பட்டி நல்லுச்சி, அருமையான மாடு, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா அந்த
புதுவையில் சமையல் மேஸ்திரி மதி மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி சூப்பர்யா, அசரா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி நாலு தம்பி.
நல்லுச்சாமி வீட்டுக்கு வந்த மாடுப்பா, சூப்பர் மாடு, அசரா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பட்டி பழனிசாமி மாடு, குப்புசாமி மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கரையாம்பட்டி முத்தன் வீட்டுக்கு வந்த மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மரவை ரணகலம் மாடு வெற்றி பெற்றது. செல்லுகுடி சங்கர் மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஆனா பாஞ்சாலி மாடு, கரவாம்பட்டி கணபதி சார் வந்த மாடு, சூப்பர் மாடு, மாடு இந்த ரோலக்ஸா வீரன் பார்த்தோம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ ஆக முடியா அவர் என்ன உட்கார நம்ம பேசிக்கோங்க, நம்ம பேசிக்கோங்க.
படி அருமையான மாடு, கை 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 கை, சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பட்டி வெள்ளக்கண்ணு மகன் ரமேஷ் மாடு, சூப்பர் மாடு, கயரோட போயிருச்சு. என்ன தம்பி கோயில் மாட்டை கயரோட விட்டு தம்பி. அடுத்த மாடு சூப்பர்யா தம்பி, சாக்லேட் மாடோட போகுது, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாட்டு ஓ மாட்டியா.
கவலைப்பா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மதுரை மாவட்டம் வெளிவிரட்டு. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு பிடி வீரார் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. அச்சரா சூப்பர்யா, அடடா சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அச்சரா சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான முயற்சி. விட்றா தம்பி, நல்லா புடிச்சுக்க தம்பி. சிரிச்சுக்கிட்டே புடிச்சு விட்டாரு தம்பி. விட்றாத தம்பி, நல்லா புடிச்சுக்க. சூப்பர்யா, அருமையான முயற்சி. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றாரு. வா தம்பி. மாடு வார்பட்டு பிச்சை மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இடையப்பட்டி பழனி கொண்டு கொண்டார் ஆர் கே எஸ் பேட்டைக்காளி. ஒரு ஆள் பிடி தம்பி. எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே பரிசு இல்ல.